Tamil Niram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள் நம்முடைய வந்து இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்களிடம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இது ஆளுநர் ரவி அவர்கள் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து பேரவைக்கு வரும்போது அதை புறக்கணிச்சிட்டே இருக்காங்க.
வணக்கம்.
ஸோ இந்த இஷ்யூவை எப்படி பார்க்குறீங்க அதை பொதுவாக?
இது வந்து
ஏன்னா முதலமைச்சர் ரொம்ப குழந்தைத்தனமா இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
குழந்தைத்தனமாக இருக்கிறது மட்டும் இல்லை, அதாவது ஒரு சண்டைக்கோழி மாதிரி ஆயிட்டார் ஆளுநர். அதாவது என்ன காரணத்தினால சண்டை போடுறோம், என்ன பர்பஸ்க்காக சண்டை போடுறோம், அங்கே அது அது போடுறதுனால ஏதாவது பிரயோஜனம் உண்டா, நம்ம யாரை ரெப்ரசன்ட் பண்ணுறோம், நம்ம வந்து மத்திய அரசை ரெப்ரசன்ட் பண்ணுறோம், நம்ம வந்து நம்மளை வந்து bjp க்கு ஆதரவாக செயல்படுறோம்னு ஒரு விமர்சனம் ஏற்க ஏற்கனவே இருக்கீங்க.
ம். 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 ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம இது மாதிரிலாம் ஈடுபடுறது சரியான விஷயம் தானா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குல்ல.
ம். ம்.
ஸோ ம ஆன்டி bjp இந்த மாதிரிலாம் நடக்கும்பொழுது தான் திமுக அணி இன்னும் ஸ்ட்ராங்காகுது.
ம்.
இந்த மாதிரிலாம் நடக்கும்போது தான் திமுக அணி வந்து இன்னும் ஸ்ட்ராங்காகுது.
ஓகே.
திருமாவளவன் எல்லாரும் கும்பலாக போய் பார்க்குறாங்க, சீஃப் மினிஸ்டர் எல்லாருமே வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, வேல்முருகன் உட்பட எல்லாருமே கவர்னர் எதிர்க்கிறாங்க, ஒரு திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் அவங்க இருக்காங்க.
ஆமா. ஓகே.
ஸோ நடுவில் வேல்முருகன்லாம் ஆமாம், ஆளுநர் தன்னுடைய செயல்பாடுகள்னால திமுக கூட்டணியை கட்டுக்கோப்பாக வைக்கிறார்.
ஆளுநரே ஒரு அம்பாசிடர் மாதிரி ஆயிடுறாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு திமுக. ஓகே. ஓகே.
அவருடைய பணி அதுதான் போல் இருக்கு.
ம்.
யாரோ ஒருத்தர் விமர்சகர் யாரோ போட்ட மாதிரி திமுக கவர்மெண்ட்டுக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் ஆளுநர் கை கொடுக்குறாரு கரெக்டாக, அந்த மாதிரி கை கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம். கை கொடுக்குறாரு. ஆமா.
ஸோ பாயிண்ட் என்னென்னா வந்து ஆளுநரை பொறுத்த மட்டும் அவர் நேற்று போட்ட சண்டை தேவையில்லாத சண்டை, தமிழ்நாடு சட்டசபையோட வரலாறு தெரியாமல் போட்ட ஒரு சண்டை.
ம். ம். ம்.
அது வந்து அவர் வந்து ஒரு முன்மூடியோடு வந்திருக்கார். இந்த அரசாங்கம் தயாரித்து கொடுக்குற அந்த அறிக்கையை வந்து நம்ம படிக்கக்கூடாது அப்படின்ற முடிவோடு தான் வந்திருக்கார்.
ம். ம்.
அதுக்கு என்ன சாக்குன்னு பார்த்தாரு, தேசிய கீதத்தை பாடுங்கன்னு சொன்னார்.
ம்.
தேசிய கீதத்தை பாடுற வழக்கம் இங்கே சட்டசபையில் கிடையாது.
ம்.
முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து பாடுவாங்க, அப்புறம் உரையை படித்த பிறகு தேசிய கீதம் பாடுவாங்க. நீங்கள் உரையை படிக்காத போது அப்புறம் தேசிய கீதம் எங்கே பாடுறது?
ம்.
அப்புறம் தேசிய கீதத்துக்கு அவமானம் எங்கே வந்தது?
ம்.
தேசிய கீதம் பாடும்போது நீங்கள் அதை அவமதிச்சிங்கன்னா நிற்காது இருக்கிறது, உட்காந்துருக்கிறது, இதெல்லாம் தான் அவமதிக்கிறது.
ம்.
தேசிய கீதமே பாடுற அவசியமே வராத போது அதை எங்கே நம்ம புறக்கணிச்சோன்றது?
ம்.
அதை புறக்கணிக்கிறதுன்றது கடைசியில் பாடாதது தான் புறக்கணிக்கிறது.
ம்.
கடைசியே அந்த அந்த வாய்ப்பே வரலையே. நீங்கள் நீங்கள் ஒரே நிகழ்த்துலையே. ஸோ இங்கே இருக்கிற மரபு அப்படி தான் இருக்குது.
ம். எஸ்.
மற்ற அசம்பிளியில் வேறு மாதிரி இருக்கலாம்.
ம்.
அந்தந்த சபையில் ஒரு மரபு காப்பாற்றுறாங்க, இந்த சபையில் அந்த மரபை காப்பாற்றுறாங்க. நீங்கள் அதை தெரிஞ்சுட்டு தான் என்ன பண்ணுறீங்க, வந்து தேசிய கீதத்தை பாட சொல்கிறீங்க.
ம்.
நீங்கள் படிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. இதை எப்படி தான் போன வாட்டி நம்ம ஏதோ விட்டுட்டுலாம் படித்தோம், இந்த வாட்டி மொத்தமாக எப்படி படிக்காத இருக்கிறது, நமக்கு பிடிக்காத விஷயங்கள் பல எழுதியிருக்காங்களே இவங்க, என்ன பண்ணுறது, நம்ம சொன்ன விஷயத்தையும் சேர்க்க மாட்டேன்றாங்களே, என்ன பண்ணுறதுன்னு பார்த்து கடைசியில் தேசிய கீதத்தை பாடுங்கன்னு.
ம். ம்.
அந்த சமயம் பார்த்து எதிர்கட்சிகள்லாம் வேறு, வேல்முருகன் வேறு குரல் கொடுக்குறாரு, காங்கிரஸ் வேறு குரல் கொடுத்து, ஒரு பக்கம் யார் அந்த சார் யார் அந்த சார்னு இவங்க வேறு கத்தின்னு கிடக்குறாங்களா.
ம்.
அந்த கத்தலில் வந்து என்ன பேசினாங்க, பேரவைத் தலைவர் என்ன சொன்னார் தெரியல.
ம்.
கடைசியில் இவர் எழுந்து வெளி வெளில மட்டும் போகிறாரு. அது வேறு டிவி காட்சிகள் வேறு வரலையா, அதில் எக்ஸாக்டாக என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் தெரியுது, ஆளுநர் வந்து படிக்கிற மூட்லேயே வரல, வெளியில் கிளம்பி போகணும், சண்டை போட்டு வெளில கிளம்பி போகணுன்ற மூடில் தான் வந்திருக்கார்.
ஓகே. ம்.
அது தெரியுது க்ளீனாக.
பட் நான் அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, தேசிய கீதம் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா அங்க வந்து அப்பா அவர்களுக்கு தான் அந்த பேரவை பொறுத்த மட்டும் அவர் தான் எல்லா முடிவுகளையும் எடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறப்போ, ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கப்போ வானதி சீனிவாசன் அவங்க சொல்றப்போ மரபு, நம்முடைய மரபு என்னன்னா எப்போதுமே ஒரு நிகழ்ச்சி முடியும் போது தான் தேசிய கீதம் வந்து இசைப்போம். ஆனால் வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க தேசிய கீதம் தானே கேட்டாங்க, நம்ம நேஷனல் ஆந்தம் தானே சொல்றாங்க, அது பாடுறதுல என்ன வந்துடுச்சு இவங்களுக்கு திமுகவுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க.
சார், அது வந்து கேள்வி கேட்கறது வந்து நீங்கள் சாதாரணமாக இருக்கலாம். பட் ஆனால் வந்து ஒரு மரபுன்னு பேரவைக்குன்னு ஒரு மரபு இருக்குது.
ம். ம்.
அந்த மரபை அவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மரபை ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் திடீர்னு அதை மாற்ற முடியாது இல்லையா?
ம். ம். ஓகே.
எப்படி தேசிய கீதம் கடைசியில் பா பாட தான் போகிறாங்க.
ம்.
சரி, இது கடைசியில் பாடலைன்னா தான் பிரச்சனை.
ம்.
கடைசியில் பாடலைன்னா தான் நீங்கள் அவமதிச்சிங்கன்னு சொல்லலாம்.
ம்.
கடைசியில் பாடுறதுக்கான வாய்ப்பே வராத போது நம்ம எப்படி அவமதிச்சாங்கன்னு சொல்ல முடியும்?
ஓகே.
அதனால் தேசிய கீதம் பாடுற மரபு இங்கே இல்லைன்றது போது ஜனநாயகத்தில் வந்து விதிகளை விட மரபுகள் முக்கியம் ஆக்சுவலாக.
எஸ்.
ரெண்டாவது வந்து அந்த உரையில் வந்து என்ன இருக்குது, ஏது இருக்குது, அதை ஏன் படிக்க மாட்டேன்றாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்.
அவருக்கு வந்து அமைச்சரவை அப்ரூவ் பண்ண ஒரு உரையை வந்து படிக்க வேண்டிய அவசியம் இருக்குது ஆக்சுவலாக.
ம்.
அது படிக்கலைன்னா வந்து அரசியல் சட்டத்து அடிப்படையில் அவர் வந்து பொறுப்பில் இருக்கார், அதுக்கு அர்த்தமே கிடையாது.
ம்.
ஏன்னா அரசியல் நிர்ணய சபையில் வந்து வாக்குவாதங்கள் வந்தபோது அம்பேத்கர் ரொம்ப தெளிவாக என்ன சொல்கிறாரு, அமைச்சரவை முடிவுக்கு ஆளுநர் கட்டுப்படணும்னு சொல்கிறார். அப்போ அமைச்சரவை தயார் பண்ண உரையை, அப்ரூவ் பண்ண உரையை நீங்கள் வந்து இது பண்ண வேண்டியிருக்கு, படிக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ஓகே. ம். படிக்க வேண்டிய அவசியம்.
உங்களுக்கு பிடிக்கலைன்னா சிலது சொல்லி மாற்றலாம், அது வேறு விஷயம்.
ம். ம்.
ஆனால் இந்த கவர்மெண்ட் வந்து அது கூட வந்து இல்லை. ஏன்னா நீங்கள் படிக்க வேண்டிய கட்டாயத்தில் ஏன் இருக்கீங்கன்னா, இந்த உரையை பற்றின விவாதம் வந்து ரெண்டு நாள் நடக்கும் அரசாங்கத்தில்.
ம். ஓகே.
அப்படி ரெண்டு நாள் நடக்கும் பொழுது அந்த உரையை பற்றின அந்த கவர்மெண்ட் ஏதாவது இப்போ தங்களை பற்றி உயர்வாக சொல்லியிருக்காங்கன்னா அதை விமர்சனம் பண்ணக்கூடிய வாய்ப்பு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்குது ஆக்சுவலாக.
ஓகே.
அப்போ அதை வந்து அவங்க விமர்சிப்பாங்க.
ம்.
நீங்கள் வந்து அது ரைட்டு தப்பு சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. அந்த உரிமை வந்து யாருக்கு இருக்குன்னா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தான் இருக்குது. அவங்க விமர்சிக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்கள் அரசாங்கம் இது மாதிரி சொல்லியிருக்கு, ஆனால் உண்மை நிலை இது மாதிரி இருக்குது சார், நாட்டில் சட்டம் ஒழுங்கு இவ்வளோ கெட்டு போயிருக்கு, நீங்கள் சட்டம் ஒழுங்கு ஆகா ஓகோ இருக்குன்னு சொல்கிறீங்க, அதனால் அவங்க விமர்சிப்பாங்க.
ம். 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 ம்.
உங்கள் வேலையே அது கிடையாது.
ம்.
உங்கள் உங்கள் அரசாங்கத்தை பற்றின ஒரு அது அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து இவர் அரசாங்கம் தான், இவர் தலைமை பொறுப்பில் இருக்கிறதுனால இவரோட அரசாங்கத்தை பற்றின செயல்பாடுகள் என்ன பண்ணினோம் என்ன பண்ண போகிறோன்றது ஒரு விஷயம் தான் அதில் வருது ஆக்சுவலாக. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது இவர் வந்து தேவையில்லாமல் வந்து இது மாதிரி படிக்காத போகிறது போன்ற விஷயங்கள்லாம் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன மாதிரி சிறுபிள்ளைத்தனமான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக.
ஓகே. ஏன்னா இந்த இதுல நிறைய விஷயங்கள் கவர்னருக்கு தான் இந்த அரசாங்கம் வந்து அதிகாரத்தை கொடுக்குது, இவங்க நம்மளை முடக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுலே பார்த்தா யூஜிசி விதிகள் திருத்தம் அதை நீங்க பார்த்துருப்பீங்க. அதுல வந்து துணைவேந்தர்களை வந்து ஆளுநர்கள் நியமிக்கலாம், அதாவது கல்வி சார்ந்து இல்லாதவங்களை கூட வந்து இதுல துணைவேந்தர்களா போடலாம் அப்படின்னு இருக்கிறப்போ அதுக்கு முதலமைச்சரும் கடுமையான கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை எப்படி சார் பாக்குறீங்க இந்த இதை?
அதாங்க, இது குதிரை கீழே தள்ளினது மட்டும் இல்லாமல் குழியை பறித்த கதையாக இருக்குது ஆக்சுவலாக.
<laughs>
ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் கிடையாது.
ஏன்னா தேடுதல் கமிட்டியில் வந்து யூஜிசி ரெப்ரசன்டேட்டிவ் போடணும்னு கவர்னர் விடாப்படியாக வந்திருக்காரு. அது வந்து பல்கலைக்கழக விதிகளில் இது வரையும் வரல.
ம்.
அப்படி இல்லாத போது எப்படி போட முடியும்? ஒன்று அரசாங்கத்தோட ரெப்ரசன்டேட்டிவ், இன்னொன்று பல்கலைக்கழகத்தோட ரெப்ரசன்டேட்டிவ், இன்னொன்று கவர்னர் ரெப்ரசன்டேட்டிவ். இந்த மூணு பேர் தேடுற தேடுதல் கமிட்டியில் இருந்தாங்கன்னா ஒருத்தர் தேடி ஒரு மூணு பேரை கொடுப்பாங்க.
ம்.
அதில் யாரை ஏற்றுக்கிறதுன்னு கவர்னரோட இஷ்டம் தான். அதுலேயே அப்போ அதுலேயும் கவர்னரோட இஷ்டம் தான்.
ம்.
சப்போஸ் எதிர்கட்சி ஆளுற மாநிலங்களில் கவர்னருக்கும் அரசாங்கத்துக்கும் நல்ல உறவு இருக்கும், பாஜக ஆளுற மாநிலங்களில்.
ம்.
அப்போ பாஜக கவர்மெண்ட் சிஎம் என்ன சொல்கிறாரோ அதையே போட்டு போயிடுவாங்க.
ம்.
இங்கே எதிர்கட்சி ஆளுற மாநிலங்களில் இவங்க வெறும் தகராறு பண்ணுறதுக்காக ஆளுங்கட்சி சொல்கிறத கேட்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ இந்த மாதிரி சூழலில் வந்து ஏழு எட்டு யூனிவர்சிட்டியில் விசி இல்லாத போது தேர்தல் கமிட்டி போடுறதுலேயே பிரச்சனை வரும்போது கல்வி வந்து மத்தியிலையும் இருக்குது, மாநிலத்திலையும் இருக்குது, கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது யூஜிசி யூஜிசி என்ன பண்ணுது, அது மானியம் கொடுக்குதுன்றதுக்காக இந்த மாதிரி கண்ட்ரோல்லாம் கையில் எடுக்குது.
ம்.
அதாவது துணைவேந்தர் வந்து வெளியிலேருந்து வேற போடலான்னா அப்போ பாஜக ஆளுங்களை உள்ளே கொண்டு வருவாங்க. ஆர்எஸ்எஸ் ஆளுங்க இருக்காங்கல்ல, அவங்கள உள்ளே கொண்டுறதுக்கான ஒரு வழி தான் இது ஆக்சுவலாக.
ம். ம்.
ஏற்கனவே கவர்மெண்ட் அதிகாரிகளில் வந்து இந்த லேட்டரில் என்ட்ரின்னு போட்டு இந்த ஜாயின்ட் செக்ரட்டரி லெவலில் ஆர்எஸ்எஸ் ஆளுங்கள்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த மாதிரி பல்கலைக்கழக துணைவேந்தருக்கும் இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் ஆளுங்களை கொண்டு வரணுன்ட்டு வெளி ஆளுங்களை இருக்கான ஒரு விஷயத்தை யூஜிசி கொண்டு வராங்க.
ம்.
ஆனால் பாஜகவோட கூட்டணி கட்சிகள் இதெல்லாம் எப்படி வேடிக்கை பார்க்குறாங்கன்னா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
இல்ல அது இங்க இங்க இருக்க ஆமா.
மாநில உரிமைகளை மாநில உரிமைகளை பறிக்கிறது. அப்புறம் யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலருக்கு வந்து இதே கிடையாது. அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய சே எதுவுமே இருக்காது. அவங்க எப்படி அவங்களோட சேவே இல்லாமல் ஒருத்தர் விசி வந்து உட்காந்தாருன்னா இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் எப்படி மதிப்பார் அவர் ஆக்சுவலாக? அப்புறம் என்னதான் ஹோல்டு இருக்குது?
ஓகே.
அப்போ இங்கே இருக்கிற பல்கலைக்கழகத்தை நடத்துறது யார்? ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறது யார்? எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் தானே.
எஸ் எஸ்.
யூஜிசி மானியம் கொஞ்சம் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல வரல.
ம்.
பட் ஆனால் பார்ட்லி வந்து அந்த பில்டிங் கட்டுறதோ அதை மெயின்டைன் பண்ணுறதோ அதில் ஸ்டேட் கவர்மெண்ட் ஆசிரியர்களுக்கான சேலரி, அந்த கிளரிக்கல் ஸ்டாஃபுக்கான சேலரி எல்லாருமே இவங்க தானே எடுத்துப்பாங்க அதை.
அது எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் தான். ஆமா.
அப்போது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு என்ன ரோல் இருக்குது ஆக்சுவலாக?
ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ இதுல அதிமுக தரப்புல அதுக்கான எதிர்ப்புகள் எதுவுமே இல்லை. ஏன்னா இவங்க யார் இந்த சாருங்கிறத ரொம்ப நீங்க சொல்ற மாதிரி எதிர்கட்சிகள் தன்னுடைய அந்த இடத்துல காமிக்கக்கூடிய அந்த ஆர்வத்தை ஆளுநர் குறித்து வர்றப்பயுமே அவங்க கொஞ்சம் சைலண்டான ஒரு மூட்ல தான் இருக்காங்க.
இல்லை இல்லை
இதுக்குமே அவங்க எந்த எதிர்ப்புமே சொல்ற மாதிரி தெரியல.
இல்லைங்க, அதாங்க ஆன்னா அமித்ஷா அலர்ஜி, ஆன்னா ஆளுநர் அலர்ஜி, அவ்வளோதான்.
ஓகே,
ஆவுக்கு ஆவுக்கும் அலர்ஜி, ஆவுக்கும் அலர்ஜி அவங்களுக்கு.
அண்ணாமலை மட்டும்தான் அவங்க எதிர்ப்பு.
அண்ணாமலை மட்டும்தான் எதிரி, அந்த மட்டும் எதிரி அது.
ஓகே.
அதனால் மற்றதெல்லாம் வந்து அண்ணா ஆளுநரோ இல்லை அமித்ஷாவோ அதெல்லாம் வந்து அவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு எதிராக எதுவும் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றது தான் எடப்பாடி தரப்பு. அவங்களுக்கு அடிப்படையில் வந்து நம்மளை வந்து மத்திய அரசு மூலமாக எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் நமக்கு வரக்கூடாது, அந்த அளவுக்கு அந்த பாலிடிக்ஸை பண்ணிக்கிறாங்க அவங்க.
ம். ஓகே. ஸோ இப்படி ஆளுநர் தொடர்ந்து இந்த மாதிரியான எதிர்ப்புகளை கொடுக்கறது மூலமா அவருக்கு என்னதான் பலன் கிடைக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம். அது கடைசியா ஏன்னா இப்போ சாதாரண நியூஸா மாறுது, அதுக்கப்புறம் அதை பெருசா யாருமே கண்டுக்க மாட்டாங்க இல்லையா?
தெரியல இப்போது. அதாவது இந்த ஆளுநர் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, திமுக வந்து இரநூறு இடங்கள் வின் பண்ணணும்னு ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்காரு. நான் கூட அது மாதிரிலாம் வரதுக்கு சான்ஸ் இல்லை, வெற்றி வேணால் வரலாமே தவிர இரநூறு இடங்கள் பெறத்துக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன்.
ம். ம். ம்.
நிறைய பேர் அது மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஆளுநர் இது மாதிரி பண்ணியிருந்தாருன்னா இரநூறு இடங்களை பெற்றுவாங்க போல் இருக்கே, நிலைமை அப்படி போயிட்டு போல் இருக்கு.
ஓகே,
கடைசியில் ஆளுநரே வந்து இரநூறு இடங்கள் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை திமுகவுக்கு கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஏற்படுத்தி கொடுத்துருவார்.
ஏன்னா பாருங்கள், யூஜிசியில் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் விஷயத்தில், யூஜிசி விஷயத்தில் ஆளுநர் மத்திய அரசோட மாநில அரசோட அதிகாரத்தை ப பறிக்கிறாங்க.
எஸ். ம்.
இங்கே அசம்பிளியில் இந்த மாதிரி நடந்துக்கிறாரு. இந்த மாதிரிலாம் நடந்துக்கும் போது அப்புறம் தேசிய கீதத்தை தமிழ்நாடு கவர்மெண்ட் அவமதிச்சுட்டுன்னு பெட்டிஷன் போடுறாரு, அமித்ஷாக்கு பெட்டிஷன் போடுறாரு, ட்விட்டரில் எக்ஸ் தளத்தில் போடுறாரு.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது தமிழ்நாட்டு மக்கள் அப்புறம் கல்வியில் நிதி கொடுக்கறது கிடையாது.
ம்.
கல்விக்கான நிதி இந்த வருஷம் ரிலீஸ் பண்ணவே இல்லைங்க ஆக்சுவலாக.
ஆமா.
அதனால் வந்து பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டியில் வந்து புது மீட்டர் ஃபிக்ஸ் பண்ணலைன்னா ஒன்பதாயிரம் கோடி கடன் கிடையாதுன்றானுங்க.
ம்.
அது மாதிரிலாம் பல தொந்தரவுகள் வந்து மத்திய அரசு மூலமாக கொடுக்குறாங்க. உதய மின் திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டதுனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு.
ம்.
அதெல்லாம் இருக்கும்பொழுது கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரிலாம் கவர்னர் நடந்துக்கும் போது இந்த கவர்மெண்ட்டுக்கு இன்னும் அட்வான்டேஜ் தான். இந்த மத்திய அரசு எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கான வசதியான ஒரு வாய்ப்பை ஆளுநர் உருவாக்குறார்.
ஸோ இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த நேரத்தில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை வழங்கி மிக்க நன்றி சார்.
Thank you.